ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கு ஒரு பாடல் எல்லோரும் எப்படி இருக்கீங்க வால்டர் வெற்றிவேல் படத்துலேருந்து மன்னவா மன்னவா சாங் தான் வாங்க கேட்கலாம் மேலே ஆடும் பூந்தீரோ அன்னை மனம்தான் பாட ஓ மன்னவா மன்னவா மன்னாதி மன்ன நல்லவா நான் தோறும் காவலின்று நமை காக்கும் தந்தை உண்டு ராஜன் பலதேசம் நீரவேண்டும் கண்மணி வேலின் பிள்ளை நீ தென்மதுரை சீமை எல்லாம்

சிங்கார கண்ணன் அல்லவா மழலைகள் யாவும் தேரோ மரபத வேண்டானோ மடி மேலே ஆடும் பூந்தேரோ அன்னை மனந்தான்